பூசம் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவான், முருகன். சனி தசையில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரக்காரர்கள் கடகராசியை சார்ந்தவர்கள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் தவறாமல் வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர் சென்று இரவு தங்கி கடலில் குளித்து பின்னர் நாழிக்கிணற்றிலும் குளித்து பஞ்சலிங்கத்தையும் முருகனையும் வள்ளியையும் தரிசனம் செய்வது மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். மாதந்தோறும் வரும் பூசம் நட்சத்திரத்தில் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் முருகனுக்கும் தீபம் ஏற்றி முழு கொண்டை கடலை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். ஸ்கந்த குரு கவசத்தை தினமும் படிப்பது மிகவும் நன்மையை தரும். பொதுவாக பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களும் வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி இந்த மாதங்களில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை அருகே உள்ள பாடி திருவலிதாயத்தில் உள்ள சிவனையும் அம்பாளையும் குரு பகவானையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், பரணி. இந்த மூன்று நட்சத்திரங்களும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். பூசம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் ரேவதி. எனவே ரேவதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் அரசமரம். எனவே அரசமரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.